எவ்வளவு தெளிவாக வலிமையாக அந்த கருத்தை வள்ளுவன் சொல்லிவிட்டு போகிறான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த ஆதி பகவனுக்கு நீ என்ன கருத்தை சொல்ல போகிறாய்? அங்கே கடவுள் என்று சொல்வதற்கு மனம் வரவில்லை. இப்படி உங்களுக்கு ஊழ் குறித்து வள்ளுவனுடைய பார்வை ஏற்றது ஏற்புடையதில்லை. மறுமை மறு பிறப்பு குறித்து வள்ளுவனுடைய பார்வை உங்களுக்கு உடன்பாடு இல்லை. தெய்வம் குறித்து அவன் பேசுகிற இடத்திலெல்லாம் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கின்றன. பேசாமல் பெரியார் சொல்லிவிட்டு போனது போல் சொல்லிவிட்டு போங்கள். திருக்குறளில் ஆயிரத்து முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கின்றன. அத்தனை குறட்பாக்களும் எனக்கு உடன்பாடானவை அல்ல. ஆனால் அவற்றில் சில நல்ல குறட்பாக்கள், நல்ல கருத்துக்கள் இருக்கின்றன என்று அவர் சொன்னார். தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று திருக்குறளுக்கு அவருடைய பார்வையில் அவர் சொல்லிவிட்டு போனார். எதற்காக நீங்கள் வந்து இந்த உரையை எழுத வந்தீர்கள்?